ஹலோ மக்களே, என் பின்னாடி பாருங்க, ஒரு வயசான அம்மா எப்படி வேலை பார்த்துட்டு இருக்காங்க பாருங்க, அடிக்கிற வெயில்ல. இந்த வீடியோல என்கிட்ட கமெண்ட்ல நிறைய கேள்வி கேட்குறீங்களா, அதுக்கு தெரியல, நான் இன்னும் அவங்க பக்கத்துல போல. அவங்க எப்படி ஆரோக்கியமா இருக்குன்றத அதை பத்தி பேச போறேன். ஒருவேளை நீங்க இதுல ஏதாவது உங்களுக்கு ஹெல்த் சம்மந்தமா பாருங்களேன், மூட்டு வலி வராம, உடம்புல சுகர் இருக்கான்னு தெரியல, உடம்பு எப்படி ஆரோக்கியமா இருந்தா தான் இவ்வளவு வேலை பார்க்க முடியும். போய் பார்ப்போம், உங்களுக்கு தேவையான விஷயம் கிடைக்குதான்னு பார்ப்போம், வாங்க. அம்மா, காலைல சாப்பிட்டீங்களா?
சாப்பிடணும் சாமி.
என்ன இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் சாப்பிடாம இருக்கீங்க?
இது நட்டுட்டு போய் சாப்பிடுவோம் ஐயா.
ஆ
ம் நட்டுட்டு போய் சாப்பிடுவோம்.
ஆ
வீட்டு ஓரம் தானே.
ஆ ஆ ஏம்மா உங்களுக்கு வயசு என்னாச்சு?
என்னங்கய்யா வயசாயிடுச்சு பெத்தா ஐயா.
ஏன் மேலூர் தானா?
ஒரு மகன் ரெண்டு பொண்ணு.
உங்களுக்கு ஒரு மையம் ரெண்டு பொண்ணு.
ரெண்டு பொண்ணு ரெண்டு பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டேன்.
சரி சரி
ஒரு மகனுக்கு கல்யாணம் பண்ணிட்டேன், மருமக டீச்சரு.
சரி
மகன் தைய கலவை வச்சிருக்கேன்.
சரி.
என் புருஷனும் முடியலை, எனக்கும் முடியலை.
ஆ, உங்களுக்கு கால் உடஞ்சிருக்கு.
கீழே ஒன்று கால் ஒடிஞ்சு வச்சு.
சரி,
ஆமாம், இந்த ஒடிஞ்ச காலோட நட்டு கஞ்சி குடிக்குது.
சுகர் ப்ரெஷர் அந்த பிரச்சனை இல்லை, அதெல்லாம் இல்லை.
ஒன்றுமே இல்லை.
இந்த அம்மாவுக்கு எவ்வளோ வயசாகுது?
அது அதுக்கு வயசு எப்படி எழுபது எண்பது வயசு.
எழுபது வயசு
எப்படி எழுபதுக்கு மேலதான் இருக்கும் போல. ஏம்மா இந்த வயசுல வேலை பார்க்குறியாம்மா? உன் பிள்ளைங்க வேலை பிள்ளை இருக்காங்களா?
என்ன செய்யறது சார்? பிள்ளை நாலு ஆம்பளை பிள்ளை.
நாலு பேரு.
ஆமா, ஒரு பொம்பளை பிள்ளை.
ஆ, அப்புறம் இம்பிட்டு பேரை வச்சுக்கிட்டு.
இருந்தேன்.
ஆ, இது உங்க சொந்த இடம்.
ஆமாம், அது கூப்பிட்டாங்க. இந்த வீட்டில் பிள்ளைக்கு
நம்ம செட்டியை விடு, செட்டியை
ஆ,
அதுதான் வந்து
விடு.
பரவாயில்லம்மா, இந்த காலத்துல எல்லாம் வேலை பார்க்கறது பெரிய ஆச்சரியமாச்சே. பூரா சுகர் ப்ரெஷர் வந்து தெரியுதுங்களே.
என்ன செய்யறது சாமி? உங்க மாதிரி மகராசங்க வேலை நான் பெத்திருந்தாலும் கூட நல்லா கஞ்சி குடிச்சிருந்தேன்.
ம் ம் இல்ல, கல்யாணத்துக்கு அப்புறம் தான் பிள்ளைய மாறிடுறாங்க.
ஆஹ் கல்யாணத்துக்கு முன்னாலே எல்லாம் வெளிநாட்டுல இருந்து நல்லா வீடு வாசல்லாம் புண்ணியத்தை நல்லா கட்டியிருக்கேன்.
ஆ
நல்லா ரெண்டு காரை வீடு இருக்கு, என் தைய கடை வச்சிருக்கேன்.
ஆ
எந்த குறையும் இல்லை எனக்கு தர ஆசை.
ஆ
ஆமா, நம்ம இருக்கணும்ல,
டெய்லி கீரை எல்லாம் சாப்பிடுவீங்களா?
எல்லாமே சாப்பிடுவோம்.
சாப்பிட்றீங்க.
ம் அதெல்லாம் இல்லை சாமி.
மூட்டு வலியெல்லாம் இல்லை? மூட்டு வலிலாம் இல்லை. ஆனா இந்த காலத்துல பூரா பாதி பேருக்கு மூட்டு வலி வருதுன்றுங்க.
அது அந்த காலத்து சாப்பாடுகளுக்கு அப்படி இருந்திருக்குது.
ஆஹ், தூக்கம் வரல, தூக்கம் வரலன்னு சொல்லுதுங்க.
பெத்த ராசை தூக்கம் தான் சாமி வர மாட்டேங்குது நைட்டு.
தூக்கம் வர மாட்டேங்குதா?
நைட்ல தூக்கமே வர.
நானு இந்த கணக்குல ஒரு ஜிம்மு இருக்கு, அந்த ஜிம்மில் வந்து பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி வேலை பார்க்குறவங்களுக்கு இலவசமா ஏதோ ஆலோசனை தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சே சொல்றேன்.
ம்
உங்களுக்கு தூக்கம் வரலன்னா ஃபர்ஸ்ட் மன உளைச்சல், கவலை இருக்கக்கூடாது, கவலை இருக்கக்கூடாது.
ம் இதுதான் உண்மை. நம்ம இப்படி சம்பாரிச்சோமே, இப்படி இருக்கமே, இப்படி பிள்ளைய பெத்தமே, இந்த உழைச்சி நைட்டு இருக்குது.
ஆஹ் ஆஹ் ஆஹ்
நாலு பேர் பத்துட்டு இப்படி இருக்கிறமேன்ட்டு அந்த நினைவு இருக்குல்ல.
அந்த நினைவாகப்பட்டது முழிக்குது.
ஆஹ் உங்கள்கிட்ட பேரை பெத்துட்டு நம்ம இந்த வயசுல கஷ்டப்படுறமேன்ற அந்த கஷ்டம் தான்.
ராத்திரிலாம் மூணு வட்டம் கிருகிருப்பு சாமி,
ஆச்சு எங்கள் வீட்டுக்காரர் தவறி ஒரு
ஆஹ் ஆஹ்
கிருகிருப்பு வந்து
வருஷம் ஆச்சு.
ஆஹ்
எந்திரிக்கணும் அப்படியே ஒன்று ஸ்டவீர்னு அடிச்சிருது.
ப்ரெஷர் இருக்கா?
பிரஷர் இல்லை, சுகர் இல்லை,
ப்ரெஷர் சரி இல்லாம எப்படி கிரீர் போறது?
கிருகிருப்பு இருக்கு. ராத்திரி மூணு வட்டம் அப்படி எந்திரிப்பும் தலானியில அப்படியே சட்டாரம் அப்படி சப்புன்னு அடிச்சிருது.
ஆஹ் இல்லம்மா, அதுக்கு என்ன காரணம்னா நைட்டு எத்தனை மணிக்கு சாப்பிட்றீங்க?
சாப்பாடுலாம் ஒரு ஏழு எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிடுவேன்.
சாப்பிட்றீங்கன்னா அப்புறம் இந்த கிரீர்ப்பு வரக்கூடாதுல்ல.
வருதே
அதை ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்கம்மா. சுகர் இது ப்ரெஷரை மட்டும் செக் பண்ணிக்கம்மா.
பிரஷர் சுகர்லாம் இல்லை. இப்போ இந்த கால் ஒடிஞ்சு போயிருந்தோம்ல தல்லாளத்துல ரவிச்சந்திரன் டாக்டர்கிட்ட அங்கே போட்டு போட்டு தானே பாக்குறாங்க.
ஆமா சரி
இப்போ கண்ணாபுரத்து இப்போ கண்ணாபுரத்து பண்ணியிருக்கேன் அரவந்தில், அதெல்லாம் பார்த்தாங்களே, எதுவுமே இல்லையே.
சரிம்மா. ஆ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை
நான் சொல்ற மாதிரி பண்ணுங்கம்மா. டயத்துக்கு நல்லா தண்ணி குடிங்க.
தண்ணி
ஆ கீரை டெய்லி ஒரு கீரை சாப்பிடணுமா.
சரிப்பா.
என் காய்கறி கண்டிப்பா சாப்பிடணும்.
சரி சாமி.
ஆ அதே மாதிரி இந்த மாதிரி வேலை செய்யறதை விட்டுறாதீங்க.
வேலை செய்யலைன்னா தூக்கம் வராது.
பரவாயில்ல, எங்க இருங்க, அந்த பின்னாடி பெரிய பெரிய வீடு வச்சு பெரிய பெரிய கா மாளிகை மாதிரி இருக்குல்ல, அவங்க வீட்லயே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கத்தான் செய்யுது.
ஆ அதுக்காக சாப்பிடாம.
பிரச்சனை மன உளைச்சலாம் யாருக்கு இல்லத்தா, எல்லாத்துக்கும் இருக்குதா. ஆனா நீ வேலை செய்யற வரைக்கும் நீ நிம்மதியா இருக்கலாம், உனக்கு எந்த நோய் வராது.
சரி சாமி, எனக்கு இருந்தா நல்லா தான்.
ஆஹ் வீடியோ பாக்குற நண்பர்களை பாருங்க, குறிப்பா பெண்கள் பாருங்க. என்னமோ ஒரு ஒரு பிள்ளைய பெத்துவிட்டு அந்த பிள்ளைய பெத்து வளர்க்கறதுக்கு பெரிய பெரிய சாதனை மாதிரி நினைக்குதுங்க.
நாங்க பிள்ளை பெத்த நேரம்லாம் நண்டு நத்தை மீன் மிஞ்சிக்க தின்றுதான் பிள்ளைய வளர்த்தோம்.
ஆஹ் அத சொல்லுங்க.
கூழ குடிச்சுதான் பிள்ளை வளர்த்தோம். இன்னைக்கு என்னன்னத்தே சாப்பிட்றாங்க கடலை.
பூரா மினரல் தண்ணியே தண்ணியே மினரல் வாட்டர் குடிக்கிறாங்க.
நாங்க பிள்ளை பத்துக்கையில கூழு.
அதுல எங்க பாருங்கம்மா, பத்து வயசுல கண்ணாடி போட்டுறேன், கண்ணு கண்ணு சரியில்லைன்னு.
கண்ணு சரியில்லை, கால் சரியில்லை, அப்படி என்னத்தையும் பெல்ட்டை வாங்கி மாட்டிக்கிட்டு அது வேற தொல்லை.
ஆஹ் ஆஹ் மாட்டிக்கிட்டு இப்படி தெரியுதுங்க பாவம். நீங்களாம் நாலு பிள்ளை அஞ்சு பிள்ளை பெற்றுட்டு இப்படி வேலை பாக்குறீங்க. ஒரு பிள்ளை பெற்றுட்டு அதை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு பிள்ளை எல்லாம் சமையல் பண்றதா, பிள்ளை ஸ்கூலுக்கு அனுப்புறதா, ஆ இப்படின்னதுங்க கொடுமைதாம்மா.
பிள்ளைகளுக்கு அந்த பிள்ளைகளுக்கு ஆயா வேலை. சரி, எங்க வரணும்னு சொல்லுங்க.
அம்மா நல்லா நல்லா சாப்பிடுங்க, கீரை சாப்பிடுங்க.
ம்
மன உளைச்சல் இல்லாம நைட்டு தூங்கும்போது நல்லா சாமியை கும்பிட்டுட்டு
நல்லா தேப்பா கூட வாழைப்பூலாம் நல்லா பொரிச்சு வச்சுட்டு எல்லாத்தையும் சாப்பிடுவோம்.
ஆஹ் நல்லா சாப்பிடுங்க.
ஆனா மனசுல வேதனை, நம்ம அப்படி பிள்ளைகளை பெற்றோமே.
ஆஹ் அந்த வேதனை மட்டும் விட்டுருங்க, அவ்வளவுதான். இனி என்ன நம்ம பிறக்கவா போறோம்? இல்ல இல்ல இனி இல்ல வேதனை போறனால எதுவும் கிடைக்க போதா?
இல்லை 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 போயிட்டு அந்த ஒரு
இல்ல எனக்கெல்லாம் இந்த ரொம்ப நேரம் இப்படி குனிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா இந்த இடத்துல இப்படி நிமிரும் போது பிடிச்சிக்கிறது. ஆனா உன் வயசுக்கு நிம்பிட்டு சாதாரணமா நிக்கிறியாம்மா, இப்படி நேரம் குனிஞ்சுக்கிட்டே இருந்துட்டு பெரிய விஷயம் தான்மா. உன் பேர் என்ன பேருமா?
என் பேர் காளி.
நல்லா காது கேட்குது, கண்ணுக்கெல்லாம் எந்த பிரச்சனை? நல்லா கண்ணு தெரியுதா?
ரெண்டு வேலை செஞ்சுட்டு
காளி அம்மா ஆபரேஷன் பண்ணியாச்சு. சரிம்மா சரிம்மா சரிம்மா
ஆபரேஷன் பண்ணியாச்சு. இப்பதான் கண்ணாபரேஷன் பண்ணி ஒரு மாசம் தான் ஆகுது சாமி.
சரிம்மா சரிம்மா.
அதோட வீட்டுல இருக்க முடியல, இப்படி வந்து நட்டுட்டு கிடக்குறேன்.
ஆ அந்த காலத்து சாப்பாடு. ஆ
சாப்பாடு ஆஹ் அம்மா பிறந்த வீடு கொஞ்சம் வசதியான வீடு,
போய் சாப்பிட முடியல.
ஆ ஆ
நல்லா சோளம் கம்பு தென்னை குருதோலி வரகு அந்த சாப்பாடு நல்லா ஊக்கமா சாப்பிட்டனால உழைக்குது.
ம் ம் சாப்பாடு அந்த காலத்துல தானியங்கள் நல்லா சாப்பிட்ருக்கீங்க.
ஆஹ் அம்மா பிறந்த வீட்டுல.
ஆ.